அதோட மட்டும் இல்லாமல் நிறைய உடல் நல குறிப்புகள் சொல்லுவேன், நிறைய எச்சரிக்கை உணர்வு சொல்லுவேன். அதெல்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா பிரச்சனையில் மாட்டிக்காமல் இருப்பீங்க. நீங்கள் எச்சரிக்கை உணர்வாக இருக்கணும். சில ஹோட்டலில் பார்த்தா இட்லி வழுவழுன்னு இருக்கு, தோசை வழுவழுன்னு இருக்குது. இது என்னன்னா மைதாவை கலக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எச்சரிக்கையாக இருங்க. மைதா வந்து உடலுக்கு நல்ல விஷயம் இல்லை. பெரியவங்கன்னா அது கொஞ்சம் பயமா நம்மளை அதை தாக்க போகிறேன்ட்டு. அதனால் அந்த டென்ஷனை தீர்த்துக்கிறதுக்கு குழந்தைங்களை கடிக்குதான். நான் சொல்லலை, ஒரு பிராணிகள் நல ஆர்வலர் வந்து வீடியோவில் சொல்கிறாரு. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? சரி, நம்ம யோகா சேனலில் யோகா சொல்லி கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் நிறைய உடல் நல குறிப்புகள் சொல்லுவேன், நிறைய எச்சரிக்கை உணர்வு சொல்லுவேன். அதெல்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா பிரச்சனையில் மாட்டிக்காமல் இருப்பீங்க, ஆரோக்கிய வாழ்வு வாழ்வீங்க. சரியா? ஏதோ யோகா செஞ்சுட்டா மட்டும் போதாது, மற்ற நேரத்தில் நான் எப்படி வேணா இருப்பேன் அப்படின்னா அது வந்து சரி வராது. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அப்புறம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். சரி, இப்போது இன்றைக்கி வந்து எச்சரிக்கை உணர்வுன்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி எச்சரிக்கை உணர்வுன்ட்டு பொருளாதாரத்தில் எப்படி எச்சரிக்கை உணர்வாக இருக்கும்னு போட்டேன். இந்த எச்சரிக்கை உணர்வு வேற. உடல் ஆரோக்கியமாக எப்படி வச்சுக்கிறது அப்படின்றத எச்சரிக்கை உணர்வு பாகம் 2ன்னு வச்சுக்கிங்களேன். சரி, நம்ம சிஷ்யரும் நானும் மிகவும் கஷ்டப்பட்டு மிகவும் உழைப்பு கொடுத்து தான் அன்றாட வீடியோ போட்டுன்னு இருக்கிறோம். 2 வாரத்தில் 2 நாள், புதன்கிழமை சனிக்கிழமை. அதனால் இந்த வீடியோவுக்கு நம்ம சேனலுக்கு புதிய அன்பராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்து உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். என்ன சார் சேரில் உட்காந்து ஜாலியாக நீங்கள் சாஞ்சிங்கன்னு சிம்மாசனம்லாம் போட்டுன்னு இதில் என்ன கஷ்டம் இருக்குதுன்னு நினைப்பீங்க. ஆனால் நான் ஒன்றும் வேணாம், இன்றைக்கி நான் உங்களுக்கு எச்சரிக்கை உணர்வு சொல்ல போகிறேன்ல. பாத்ரூம் போகும்போது கூட யோசிச்சிருக்கேங்க என்ன பாயிண்ட்டு சொல்கிறதுன்னு. அப்போ அது கஷ்டம் இல்லையா? அதனால் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 எச்சரிக்கை உணர்வு நம்ம யோசித்து வச்சுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு மைண்டில் ஏற்றின்னு போய் தூங்க போயிருக்கேங்க. அதனால் இந்த மாதிரி நிறைய கஷ்டம், உழைப்பு கொடுத்து தான் நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறோம். சரி, உடல் ஆரோக்கியம் கெடாமல் இருப்பதற்கு கடைப்பிடிக்க வேண்டிய எச்சரிக்கை உணர்வுகள் அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி, இப்போலாம் சில ஹோட்டலில் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அதெல்லாம் எதுக்கு, நீங்கள் எச்சரிக்கை உணர்வாக இருக்கணும். சில ஹோட்டலில் பார்த்தா இட்லி வழுவழுன்னு, தோசை வழுவழுன்னு இருக்குது. இது என்னன்னா மைதாவை கலக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எச்சரிக்கையாக இருங்க. மைதா வந்து உடலுக்கு நல்ல விஷயம் இல்லை. இப்போது ஒருத்தர் பரோட்டா சாப்பிடக்கூடாது, அது மைதா பொருள்னு நீங்கள் விலைக்கு பரோட்டாவே சாப்பிட்றதில்லன்னு வச்சுக்கோங்க. இந்த இட்லியில் மைதா கலந்த வழுவழு இட்லியை சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஆனால் நான் கவனிச்ச மாதிரி நீங்கள் அதை கவனிக்க மாட்டீங்க. ஏதோ அவசரத்தில் இட்லி இட்லி வடிவில் இருக்குது சாப்பிட்டு ஓடிடுவீங்க. கவனமாக இருங்க. சில வியாபாரிங்களுக்கு அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது தான் முக்கியம். நான் மனசாட்சியை அடகு வச்சுட்டு அதில் கவனம் செலுத்திப்பாங்க. நம்ம தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம தான் ஜாகிரதையாக இருக்கணும். சரி, அப்புறம் தெருநாய்ங்க கடிச்சிடும்ல. சரி, இப்போ தெருநாய்ங்களுக்கு ஏன் அந்த மாதிரி கடிக்குது அப்படின்னு, அது குழந்தைங்களை கடிக்குது. டிவியில் பார்க்குறோம் நம்ம அடிக்கடி, தெருநாய்கள் குழந்தைகளை கடிச்சிச்சுன்னு. அது பிராணிகள் நல ஆர்வலர் ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு, தெருநாய் ஏன் கடிக்குது அப்படின்ட்டு. அதுக்கு என்னன்னா, தெருநாய்க்கு போதுமான உணவு கிடைக்குதான்றது கேள்விக்குறி, போதுமான தாகம் தீர்க்க தண்ணி கிடைக்குதான்றது ஒரு கேள்விக்குறி. இது ரெண்டு வந்து முக்கிய கேள்விக்குறி தெருநாய்க்கு. அதனால அந்த டென்ஷனை கடிக்குது. எப்படி ஒரு அதிகாரிக்கு டென்ஷன் ஆனால் அவர் கீழே பணிபுரிகிறவர் திட்டுறாரு, முதலாளி கோவம் வந்தால் திட்டுறாரு தொழிலாளி, அந்த மாதிரி அந்த அந்த உணர்ச்சியை அந்த வெளிக்கொட்டுறதுக்கு கடிக்குதான். அது பெரியவங்கன்னா அது கொஞ்சம் பயமா நம்மளை அதை தாக்க போறேன்ட்டு. அதனால அந்த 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 டென்ஷனை தீர்த்துக்கிறதுக்கு குழந்தைங்களை கடிக்குதான். நான் சொல்லலை, ஒரு பிராணிகள் நல ஆர்வலர் வந்து வீடியோவில் சொல்கிறாரு. அதுக்கு என்ன, நீங்கள் அதை சாந்தப்படுத்துறதுக்கு தெருநாய்க்கு பிஸ்கட் போடுங்க, தண்ணி வைங்க, ஏதாவது உணவு கொடுங்க. அது அது சரியா தெருநாய்ங்க நீங்கள் ஊக்குவிச்சு பெருகிறதுக்கு வழி வகுக்கிறீங்கன்னு என்ன சொல்லாதீங்க.
அந்த அந்த பாயிண்ட்லேருந்து நம்ம நழுவக்கூடாது, வேற பார்வை பார்க்கக்கூடாது. அவர் சொன்னதை சொல்கிறேன். அப்போது அது டென்ஷன் இருக்காது. அதுக்கு வந்து போதுமான தண்ணி கிடைக்குது, உணவு கிடைக்குதுன்னா, அது நாய் வந்து மனுஷங்கிட்ட நட்புணர்வோடு வளரக்கூடிய ஒரு பிராணி. ஆனால் அதுக்கு இந்த இந்த பற்றாக்குறைனா அது உணவு கிடைக்காம தண்ணி கிடைக்காம தான் அது டென்ஷனை இந்த மாதிரி காட்டுது. அது குழந்தைங்கன்னா திருப்பி கிடைக்காது. ரெண்டாவது, நான் ஒரு வழியில் யோசிக்கிறேன். அதாவது எதையாவது அது ரத்த வாசனையை பார்த்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது ரத்தத்தை உண்ணுன்னு வச்சுங்க. அப்போ குழந்தைய கடிச்சா அந்த ரத்தத்தை குடிக்கலாம்ல. இது என்னோட கற்பனை, என்னோட கிரியேட்டிவ் சொல்லுது. அதனால உங்களுக்கு கடவுள் ஆஸ்பத்திரிக்கு அலையாமல், இப்போ இன்ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு அலையாமல், கோயிலுக்கு அலையாமல் உங்களுக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துருக்காருன்னா அதை நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக அலட்சியமாக விட்டுட்டு நீங்கள் பாட்டில் உங்கள் வேலையை பார்த்துருந்தா என்ன அர்த்தம்? மற்றதெல்லாம் அப்புறம். குழந்தைய வெளியே விட்டுருக்கீங்களா? நீங்கள் அது 6 வயசு 6 வயசும் குழந்தை தான், அவன் வந்து பையன் இல்லை. என்ன அவன் சைக்கிள் ஓட்டின்னு போகிறானா, அந்த தெருநாய் கடிக்காதுன்றதுக்கு என்ன நிச்சயம் சொல்லுங்க? அது பார்வையில் அது குழந்தை தானே, அவன் சைக்கிள் ஓட்டின்னு போகிறான்பா, அது பத்துன்னு இருக்காம பத்துன்னு இருக்க பக்கமாக அவன் சைக்கிள் போயிடுச்சு, நம்ம மேலே ஏற்ற வரான்னு கடிக்கல. ரெண்டாவது, அது குட்டி போட்டு வச்சிருந்துன்னு வச்சுங்க, இவனுக்கு என்ன தெரியும்? அப்போ அந்த பக்கமாக சைக்கிள் ஓட்டின்னு போனான்னா அந்த குட்டியை தூக்க போகிறான், குட்டி மேலே ஏற்றிட்டு போகிறான், கடிக்குமா கடிக்காதா? இதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா? குழந்தைய நீங்கள் பாட்டில் வெளியில் விட்டுட்டு நீங்கள் பாட்டில் உள்ள உங்கள் வேலையை செஞ்சிருந்தீங்கன்னா என்ன என்ன புண்ணியம்? இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. என்னடா இந்த கழவை இப்படி அதிரடியாக பேசுகிற, நீங்கள் யோசிக்காததான் நான் உங்களை யோசிக்க வைக்கிறதுக்கு தான் சொல்கிறேன், தெரியுதா? எனக்கு வந்து ஏதோ கெட்ட எண்ணம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க, விழிப்புணர்வு கொடுக்க, விழிப்புணர்வு கொடுக்க 3 தடவை சொல்லிட்டேன். நேற்று வரைக்கும் அந்த தப்பு செஞ்சிருந்தா இனிமேலும் தப்பு செய்யாதீங்க, சரியா? சரி, அதனால் குழந்தைங்க வளர்ப்பில் கண்காணிப்பாக இருங்க. சரி, அப்புறம் நீங்கள் இப்போத்தைய யூத்து இளம் வயது பணம் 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 பின்னாடியே ஓடிக்கின்னு இருக்கிறீங்க. இப்போ உடம்பு கெட்டால் பரவாயில்லையா? பணம் மனுஷ வாழ்க்கைக்கு பணம் அவசியம்தான், மனித வாழ்க்கைக்கு பணம் அவசியம்தான், பணமே வாழ்க்கை அல்ல. இதையும் யோசிங்க, ஓகேவா? ஏன்னா நீங்கள் சம்பாரிச்சு வந்த பணத்தில் உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு 58 வயசு வரைக்கும் 60 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து வேலை செஞ்சு பொருளாதாரம் ஈட்டி உங்கள் குழந்தைய நீங்கள் நல்லா நிறுத்த முடியும் இல்லையா? இப்போல்லாம் 25 வயசு கம்மி எந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சுட்டு தான் பண்ணுவேன், நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டா என்னால் போஸ்ட் கிராஜுவேட்டு செய்ய முடியாது, அதனால் நான் போஸ்ட் கிராஜுவேட்டு முடிச்சுட்டு தான். அதுக்கு என்ன வயசு அப்போது 22 வயசு ஆகுதா? சரிம்மா போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிட்ட கல்யாணம் பண்ணிக்கன்னா, இரு இருப்பா போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிட்டா போதுமா, நான் என் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்ட்டு இங்கே அங்கே இங்கே அங்கே ஒரு வருஷம் இப்படியே 3 மாதம் 3 மாதம் ஒரு நிரந்தரம் இல்லாமல் வேலை செஞ்சுன்னு இருக்கோம். அப்புறமா ஒரு பேங்க்ல ஏதோ ஒரு நல்ல வேலை கிடைக்கும். கிடைச்சதுக்கு அப்புறம் என்னம்மா பேங்க்ல தான் வேலை கிடைப்பா, இருப்பா கன்ஃபர்மேஷன் ஆகட்டும்பா. இது என்ன அது 25 வயசு ஆயிடுதா? சரி, இப்போ அதனால் 25 வயசுல தான் பெண்ணுக்கே கல்யாணம் ஆகுது, பையனுக்கு கேட்க வேணாம், 30 வயசுல தான் கல்யாணம் ஆகுது இல்லையா? சரி, அப்போது நீ குழந்தை பெற்றுக்கிறது உடனே பெற்றா கூட 31 வயசு 32 வயசுல குழந்தை பெற்றுப்பீங்க இல்லையா? அவன் இதே மாதிரி 25 வயசு ஆவன்ல, அவன் வந்து ஒரு வேலையில செட்டில் ஆகிறதுக்கு 35 25 என்ன ஆச்சு? 60 வயசு ஆச்சா? சரி, 58 வச்சுக்கோ. அப்போ 58 வயசு வரைக்கும் நீங்க உழைச்சி தான் ஆகணும். உங்க தலையெழுத்து, உங்க மூதாதையர் எதுவும் சொத்து சேர்த்து வைக்கல, நீங்க சம்பாரிச்சு தான் குடும்பத்தை காப்பாற்ற. 58 வயசு வரைக்கும் நீங்க உழைத்தாக வேண்டும். அப்பதான் அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி செட்டில் பண்ணி அப்பாடா அப்படின்ட்டு நீங்க உட்கார முடியும். அதுக்கப்புறமா உங்க உடம்ப நீங்க நல்ல முறையில் ஆரோக்கியமாயிடுச்சுன்னு அவங்களுக்கு தொல்லை கொடுக்காம இருக்கிறீங்களோ தொல்லை கொடுக்குறீங்களோ அது அப்புறம் விஷயம். 58 வயசு வரைக்கும் நீங்க உழைச்சாக வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அப்பதான் நீங்க அவங்கள வந்து ஒரு லைஃப் கொடுத்து கல்யாணம் பண்ணி உட்கார முடியும். அப்போ பணம் பணம் பணம்னு ஓடி போயிட்டு 40 வயசுல வீட்டில் உட்காந்துப்பீங்க போல இருக்குதே. நிறைய பேர் அப்படிதான் ஓடிக்கின்னு இருக்கீங்க. அப்போ மிச்சம் 40 வயசுல நீங்கள் வீட்டில் உட்காந்தா அவன் 10ஆம் கிளாஸ் கூட போயிருக்க மாட்டான், 6ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சுன்னு இருப்பான். இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. அதனால் இப்போ என்னதான் சொல்ல வர கேவா அப்படின்னு கேட்குறீங்கன்னு வச்சுங்க. ஏன்னா யாருக்குமே அவங்க செய்கிற தவறு தெரியாது. எதிராளி புத்தி சொல்கிறதே இந்த காலத்தில் பிடிக்க மாட்டேங்குது. எங்கள் அப்பாலாம் எனக்கு வந்து புத்தி சொன்னதை அப்படியே 100% எடுத்தேன்.
ஒரு சின்ன இங்கே வைக்க வேண்டிய பொருளை ஒரு இன்ச்சு நகர்த்தி வச்சுட்டுன்னு வச்சுங்க, பலார்னு ஒரு அறை விழும். ஏன் ஆச்சுன்னு அப்புறம் தான் சொல்லுவார், அது வைக்க வேண்டிய இடம் அது, ஏன் அங்கே வச்சேன்னு. அது ஒரு அடி தான் தள்ளி வச்சிருப்பா. வத்தி பொட்டி வத்தி பொட்டி வைக்கிற இடத்துல தான் வைக்கணும். சீப்பு சீப்பு வைக்கிற இடத்துல தான் இருக்கணும். ஏன்னா இப்போ உலகம் அப்படியே உல்டாவாயிடுச்சு. போட்டது போட்ட இடம் வந்து ஒரு டிசிப்ளின் கிடையாது, ஒரு ஒழுக்கம் கிடையாது. பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் வாழ்க்கைன்னு வச்சுன்னு இருக்கிறீங்க. இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? கொஞ்சம் கொஞ்சம் ஒழுக்கத்துக்கு திரும்பி வாங்க, சரியா? ஒரு அரை மணி நேரம் யோகா பண்ணுங்க. யோகா பிடிக்காதா? ஜிம்முக்கு போனோமா போங்க, your choice. என்ன வாக்கிங் தான் போகணுமா போங்க, உங்களை வேண்டான்னு சொல்ல. இந்த பின்னோக்கி நடப்பது வாக்கிங் சொல்லி கொடுக்க போகிறேன், அதுக்கு என்ன பலன்னு சொல்ல போகிறேன், அது ஒரு வீடியோவில் போடுவேன், சரியா? நீங்கள் ஏதோ ஒன்று செய்யுங்க உடல் ஆரோக்கியத்துக்கு. பணம் தான் வாழ்க்கைன்னு ஓடிக்கிங்கன்னா 40 வயசுல வீட்டில் உட்காந்துப்பீங்க, எழுதி வச்சுக்கிங்க இந்த கிழவன் சொல்கிறத. அதுக்கப்புறம் உங்களால் உழைக்க முடியாது, ஓகேவா? அதனால் இப்போ வர காம்படிஷன் நிறைந்த உலகமா, அதனால் உங்களுக்கு வந்து கொடுக்குற ஷெட்யூலை நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அப்புறம் யோகா உமாபதி சேனல் ரெகுலர் அன்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இப்போ நம்ம வந்து எல்லா புதன்கிழமையும் வாழும் கலை போடுவோம், எல்லா சனிக்கிழமையும் யோகா போடுவோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொல்கிற யோகாலாம் நாங்கள் பண்ணிட்டோம் சார், அதனால் எங்களுக்கு புது புது யோகாசனம் கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது சார், அதனால யோகாசன வீடியோ அதிகமாக போடுங்க அப்படின்னு பர்சனலாக ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சரி, அதனால் நானும் என் சிஷ்யரை யோசித்து என்ன முடிவு பண்ணோம்னா, ஒரு பரிசோதனை அடிப்படையில் எல்லா புதன்கிழமைக்கு பதில் ரெண்டாவது வாரம் நாலாவது வாரம் மட்டும் வாழும் கலை மூத்தோர் சொல்லமுதம் போட்டுட்டு, முதல் வாரமும் மூணாவது வாரமும் புதன்கிழமை யோகா போடுறோம். ஒரு சின்ன மாற்றம். சனிக்கிழமையில எந்த மாற்றமும் இருக்காது. சனிக்கிழமையில எல்லா சனிக்கிழமையும் கண்டிப்பாக யோகா வரும். எல்லா சனிக்கிழமையும் நீங்கள் அவசியம் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. இது வரைக்கும் பார்க்காத வீடியோ புது புது யோகாசனங்கள் வரும். இந்த மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம். வழக்கம் போல் நீங்கள் ஆதரவு கொடுங்க.